முன்னோர்கள் இல்ல நம்ம பழைய ஆளுங்கிட்டலாம் வந்து கேட்டீங்கன்னா பூவரசு மரத்துல வாஸ்கால் போடுங்க அப்படின்னு ஈட்டி, தோதகத்தி, ரோஸ்வுட் இது எல்லாமே சொல்லுவாங்க.
ஆ
ஒயிட் பீப்புளுக்கு வந்து இந்த மரத்தை வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. இதோட மதிப்பு தெரிஞ்சவங்களுக்கு இது தங்கம். நாவல்ல வர மரம் வந்து பாத்தீங்கன்னா தேர் செய்யலாம். அவ்வளவு பெரிய பாரத்தை கூட இந்த மரம் வந்து நல்லா தாங்கும்.
ஆ
உளி வச்சு அடிச்சீங்கன்னா உளி உடஞ்சு போயிடும். உடம்பை முறித்து கடம்பில் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, நாள் ஃபுல்லா ஒரு ஆண்மகன் வந்து வேலை செஞ்சு குழந்தைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வேங்க மரத்துல இருந்து வர ஆமா டிஸ்ட்ரிபியூட் வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவாங்க.
ம் திருஷ்டி போட்டு மாதிரி.
அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மகோகனி மரத்தை தான் மேஜரான பர்னிச்சர் ஐட்டமோ இல்ல நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு அந்த மரத்துல சாப் அந்த மரத்தாலான ஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு கௌரவமா நினைச்சுக்கிறாங்க நம்ம சைனீஸ்ல, ஜாப்பனீஸ்ல.
ஆமா. ஆ
வேங்க, செம்மரம் இதோட லீவ்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ
இதுல செம்மரம் மட்டும் பாத்தீங்கன்னா தேக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்கண்டம் வந்து நல்லா அதிகமா இருக்கணும். ஒரு ஆறு அடிக்கு வந்து மண்கண்டம்.
ஆ வணக்கம் and welcome to Prabhu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில இருக்கிற ஈசா நர்சரி மையத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த ஈசா நர்சரி மையத்துல பழச்செடிகள், மரச்செடிகள், பூச்செடிகள், ஹெர்பல் செடிகள்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட மர வகைகள்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த நர்சரியில வந்து பாத்தீங்கன்னா பழச்செடிகள் வந்து ஏழு ரூபாய்க்கும், மரங்கள் மூன்று ரூபாய்க்கும், ஹெர்பல்ஸ் வந்து ஏழு ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நர்சரி லொகேஷன் எங்க இருக்குதுன்னா கள்ளக்குறிச்சியில இருந்து சின்ன சேலம் போற வழியில கரெக்டா உலகங்காத்தாங்கிற மெயின் ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு நூறு மீட்டர் உள்ள தள்ளி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈசா நர்சரி மையம் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஈசா நர்சரி மையத்துல என்னென்ன பழச்செடிகள், என்னென்ன மரச்செடிகள், ஹெர்பல்ஸ்ல என்ன செடி வச்சிருக்காங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க, ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கா சூப்பரா இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப இந்த போர்டுல தெரியுறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற ஈசா நர்சரி மையத்தில் இருக்கிற களப்பணியாளர்களோட வந்து மொபைல் நம்பருங்க. நீங்க எந்த மாவட்டத்தை நம்பர் உங்களுக்கு வேணுமோ அதுல உங்க மாவட்டத்தை நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா வந்து அவங்களுக்கு உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. நர்சரி எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க எந்த மாவட்டமோ கரெக்டாக அந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்பர் தெரியல அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல eight triple zero nine eight triple zero இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுக்கு எந்த மாவட்டத்தோட டீட்டெயில் வேணுமோ அவங்களும் அந்த மாவட்டத்தில் இருக்க டீட்டெயில் நம்பர்லாம் சொல்லுவாங்க.
நமஸ்காரம்ண்ணா. இப்போ நான் ஒரு விவசாயியா இருக்கேன். எனக்கு வந்து இப்போ டிம்பர் மரங்கள், பழ மரங்கள், பூ மரங்கள்லாம் பத்தி எனக்கு ஈஷாவில் வந்து எப்படி கொடுக்குறாங்கன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பத்தி உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் விவசாயம் இருக்கிறேன்னா இங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் வந்து பாத்தீங்கன்னா மரப்பயிர் ஆலோசகர்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஈசா ஒரு எம்ப்ளாயி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருப்பாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போர்டில் கொடுத்துருக்குங்க, அதுல நீங்க பாத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களோட லேண்டுக்கு வந்து அவங்க வந்து விசிட் பண்ணிட்டு அந்த லேண்டோட மண்ணோட தன்மையை வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா தண்ணியோட உப்புத்தன்மையை வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மண்ணும் தண்ணியும் வந்து செக் பண்ணிட்டு எந்த மரங்கள் வந்து உங்களுக்கு வந்து சஜஷன் உங்க லேண்டுக்கு நல்லா வரும்ன்றதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கொடுத்துட்டு நம்ம நர்சரியோட நியர்பை பக்கத்துல இருக்கிற நர்சரியோட டீட்டெயில் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க வந்து நர்சரிக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பழ மரங்களும் எனக்கு டிம்பர் மரங்களும் இருக்குதான்னு நீங்க கேட்டு வந்தீங்க அப்படின்னா அதை வந்து ஈஸியா பெற்றுக்கலாம். நம்ம நர்சரியில் வந்து பாத்தீங்கன்னா டிம்பர் மரங்கள், அப்புறம் பழ மரங்கள், பூ மரங்கள், நிழல் மரங்கள், ஹெர்பல்ஸ் இதெல்லாம் இருக்கு. இதுல முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா டிம்பர் மரத்துல தேக்கு பாக்குறாங்க. இந்த தேக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் ரிசோர்ஸ்ன்னு சொல்லலாம், இல்ல ஒரு சேவிங்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு தேக்கு மரம் ஒரு ஐம்பது மரம் நடுறீங்க அப்படின்னா அது காலேஜ் படிக்கிற சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிரும். இந்த தேக்கு மரமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா வெட்ட ஆரம்பிக்கலாம். அப்படி ஒரு மரத்துக்கு ஆவரேஜா ஒரு இருபதுல இருந்து ஒரு முப்பதாயிரம் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா அந்த குழந்தையோட காலேஜ் செலவுக்கு, ஸ்கூல் செலவுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல சேவிங்ஸாவே இருக்கும்.
ம்.
இந்த மரங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துல இருந்து வெட்ட ஆரம்பிச்சிடலாம் அந்த மரத்தை.
சரிங்க.
ஆஹ் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வெட்டிட்டு ஆஹ் அந்த மருதாம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துல பாதி வருஷம், ஒரு ஏழு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முழு திறனை வந்து அடைஞ்சிரும் அந்த மரம்.
ஆமாம்.
தேக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்கண்டம் வந்து நல்லா அதிகமா இருக்கணும். ஒரு ஆறு அடிக்கு வந்து மண்கண்டம் இருக்கணும்.
ஆ. ம்.
மண்கண்டத்தை எப்படி செக் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு கிணறு வெட்டிருக்காங்க அப்படின்னா ஆஹ் மேல இருந்து கீழே வரைக்கும் எவ்வளவு மண்கண்டம் இருக்குது வந்து அங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஒரு ஆறு அடி வரைக்கும் மண்கண்டம் நல்லா இருந்துச்சுன்னா மரம் வந்து சீக்கிரமா வளரும்.
மரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அஹ், செம்மரங்கண்ணா. இந்த செம்மரத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆஹ் இந்த செம்மரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து என்டர்டைன்மெண்ட் மூவில பாத்தீங்கன்னா நம்ம செம்மரத்தை பத்தி எல்லாருக்கும் ஒரு ஆவலான ஒரு இதுவும் தெரியும், ஒரு பயம் கலந்த ஒரு இருக்கும். அப்படிலாம் வந்து ஒரு எந்த ஒரு ஐப்பும் இந்த மரத்துக்கு கிடையாது.
ஆ.
நார்மலா நம்ம ஊருக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர் மண்ணுக்கு வந்து வளரும். செம்மண் சரளன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆஹ் செம்மண் இருக்கணும், பிளஸ் சரள கற்கள் வந்து அதிகமா இருந்தா இதுல வந்து வைரம் ஃபார்ம் ஆகுறது வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா ஃபார்ம் ஆகும்.
சரி சரி.
ஆஹ் இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் இதோட ஆவரேஜா நம்ம ஹார்வெஸ்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் ஆகும்.
ஆ.
ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா வேங்க, செம்மரம் இதோட லீவ்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ.
இதுல செம்மரம் மட்டும் பாத்தீங்கன்னா சிங்கிள் லீஃபா வந்திருக்கும்.
ம்.
வேங்கன்னா இதுல மூணு லீஃப் வந்திருக்கும்.
ஆ.
ஆஹ் ஈட்டி தோதகத்தி அது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லீஃப் இருக்கும்.
ஆ.
இதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். செம்மரம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து காஸ்மெட்டிக்ஸ் வந்து பயன்படுத்தலாம்.
ஆ.
இதோட லாக்டஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா வளர்ந்த மரத்தோட தண்டு பகுதியில இருந்து நீங்க காயம் பண்ணீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு மை மாதிரி ஒன்று வரும், ரெட் கலர்ல வரும்.
ஆ. ஆ. சரிங்க.
ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இதோட மர தண்டு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாப் சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சைனீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உணவை எடுத்து சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, ஸ்பூன் மாதிரி.
ஸ்பூன் மாதிரிலாம் நீடில் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க.
ஆமா, நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு அந்த மரத்துல சாப் அந்த மரத்தாலான ஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு கௌரவமா நினைச்சுக்கிறாங்க நம்ம சைனீஸ்ல, ஜாப்பனீஸ்ல.
ஆ. ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மரத்தோட தேவை வந்து உலக உலக அளவில் அதிகமாக இருக்கு. நம்ம ஊர்ல வந்து ஆந்திர பிரதேஷ், அப்புறமா இங்க திருப்பூர், திருப்பத்தூர், அப்புறமா செம்மண் அதிகமாக இருக்கிற இடத்துல நல்லா வளருது.
ம் ம் ம்
ஆஹ் இது வந்து லீகல் தான். இது வந்து சொல்லுவாங்க இது இல்லீகலு, இதை வளர்க்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது.
ம் ஆ
இது லீகல். இந்த மரத்தை வந்து நட்டுட்டு ஒரு தண்டு வந்து ஒரு கை பிடி பிடிக்கிற அளவுக்கு வந்தது அப்படின்னா நீங்க டைரக்டா வந்து விஓ போய் அணுகிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு செம்மரம் வளர்க்குறேன், அதை வந்து எனக்கு அடங்கல்ல ஏற்றி கொடுங்க.
ம் ஆ
இப்போ நீங்க ஒரு காரே வாங்கினாலே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அது என்னோடது தான் அப்படின்றதுக்கு ஒரு அத்தாச்சா ஒரு பேப்பர் வேணும்.
ஆமாம்.
அதுக்காக வந்து செம்மரம் நட்டு வளர்ந்துருச்சு. விஓ கிட்ட போயிட்டு இதுக்கு ஒரு அடங்கல் கேட்குறேங்க. அடங்கல் கேட்டுட்டீங்க அப்படின்னா இந்த லேண்ட்ல இன்னார் லேண்ட்ல இந்த மரம் இருக்குது அப்படின்றது அத்தாச்சி ஆயிரும்.
ம்
நீங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமோ முப்பது வருஷமோ ஆனதுக்கு அப்புறமா வந்து அடங்கலை எடுத்துட்டு போயிட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல காட்டி இந்த மாதிரி மரம் இத்தனை வருஷமா என்கிட்ட இருக்கு, இது வந்து நான் விற்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கட்டிங் ஆர்டர் கொடுப்பாங்க.
ம் ம்
இப்போதைக்கு கட்டிங் ஆர்டர் இல்லை. நம்ம ஈசாவில் வந்து பாத்தீங்கன்னா டிம்பர் டெவலப்மெண்ட் போர்டில் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான பணிகள்லாம் வந்து ஆயத்த பணிகள்லாம் வந்து நடைபெற்றிருக்குது.
சரி சரி
அப்போ ஃபாரஸ்ட் கிட்ட கட்டிங் ஆர்டர் கேட்டாங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வேல்யூ வந்து அவங்க எடுத்துப்பாங்க. மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. இது வந்து செம்மரம்.
சரிங்க. மர வகைகள்ல அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மரம். ஆனால் இந்த சந்தன மரத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
சந்தன மரம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எல்லா மண்ணுக்குமே ஓரளவுக்கு வரும். மண் கொண்டை இருக்கணும், வறட்சி தாங்குற மாதிரி இடத்துல மட்டும்தான் அந்த மரம் வரும். ஆஹ் தண்ணி அதிகமாக தேங்குது அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மரம் சூட்டபிள் கிடையாது. ஆஹ் இதுக்கு வந்து முக்கியமானது ஒன்று பார்க்கணும்னா துணை செடின்னு ஒன்று சொல்லுவாங்க. சந்தனத்தை பொறுத்த வரைக்கும் துணை செடி இருந்தால் மட்டும்தான் நல்லா செழிப்பாக வளருமே தவிர நார்மலாக ஒரு சந்தன மரம் மட்டும் சர்வைவல் ஆக முடியாது. ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்சலி பேரசைட்னு சொல்லுவாங்க. ஆஹ் பகுதி அளவு ஒரு ஒட்டுண்ணி தாவரம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது நார்மலாக பூமியிலிருந்து தண்ணி மட்டும்தான் எடுத்துக்கும். அதுக்கு தேவையான பார் பாஸ்பரஸ் பொட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மற்ற செடியோட வேர்ல இருந்து இது எடுத்துக்கும் இந்த செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இதோட ஹார்ட் வுட்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தை கட் பண்ணீங்க அப்படின்னா உள்ள ரவுண்டா ஒரு ப்ரௌன் கலர்ல இருக்கும், அதுதான் ஹார்ட் வுட்னு சொல்லுவாங்க. ஆவரேஜா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆகிற மரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூத்தொம்பது கிலோ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்வுட் ஃபார்ம் ஆகும். இந்த ஹார்ட்வுட் பாத்தீங்கன்னா எதுக்கு பயன்படுது அப்படின்னா ஆயில் எடுக்கிறதுக்காகவும் மர வேலைப்பாடு செய்யறதுக்காகவும் பயன்படுது. ஒரு கிலோ வந்து பாத்தீங்கன்னா பதினாலாயிரத்துல இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சந்தன மரத்தோட ரேட் போகுது. இதோட வேர் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆயில் கண்டென்ட் வந்து இந்த வேர்ல இருக்கு.
ம்
அது வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஜியோட ஒரு கேஜியோட ரேட் வந்து இருபதாயிரம் வரைக்கும் போகுது. இதுவும் பாத்தீங்கன்னா சேம் செம்மரம் ப்ரொசீஜர் என்னவோ அதே மாதிரிதான். மரத்தை நட வேண்டியது ஒரு இது சாகாதுன்ற ஒரு தன்மை வரும்போது, ஒரு இவ்வளோ திக்னஸ் வரும்போது, கையளவுக்கு வந்து சந்தன மரம் வரும்போது பிஏவை பார்த்து அடங்கல்ல ஏற்றிட்டு இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு முப்பது வருஷமோ இல்லை இருபத்தஞ்சு வருஷமோ நீங்கள் பொறுத்து இருந்தீங்க அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடங்கலை காட்டிட்டு இந்த சந்தன மரம் என்னோட தான், நான் வெளியில இருந்து எங்கேயும் கொண்டு வரல அப்படின்றதுக்கு அந்த ப்ரூஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கல். அடங்கலை வச்சுட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல கட்டிங் ஆர்டர் வாங்கிட்டு இந்த மரத்தை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சேம் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நமக்கு, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ். துணை செடியை அதிகமாக கொடுத்து தண்ணி நிறைய கொடுத்து பார்த்தீங்கன்னா வளர்த்தீங்க அப்படின்னா நல்லா புதர் மாதிரி வேகமாக வளரும்.
ம்
அப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா இதோட கிளைகளை வந்து வெயிட் தாங்க முடியாத இதுவே வந்து பார்த்தீங்கன்னா முறிஞ்சிட்டு விழுந்துரும். இதோட கிளைகள் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சலும் பாய்ச்சலும் நெல்லுக்கு எப்படி தண்ணி பாசுறோமோ செடியை நல்லா வள சின்ன செடியிலேருந்து ஒரு ஆள் ஹைட் வளர்ற வரைக்கும் நல்லா இதை கண்ணும் கருத்துமா பார்த்து வளர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தண்ணியை கட் பண்ணிட்டு கோடையில நல்லா இதுக்கு பழக்கப்படுத்தணும். திருப்பியும் வெயில் மழை காலங்கள்ல அது நல்லா வளரும். திருப்பி கோடை காலங்களில் பழக்கப்படுத்தணும். அப்பயும் தண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வளர்ந்து முறிஞ்சிரும் மரம்.
ம்
இதோட இதுல இருக்கிற ஒரு டிராபேக் என்னன்னா இது முறிஞ்சு விழுந்துரும் அந்த மரம். அதனால கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலுக்கும் மரத்தை பழக்கப்படுத்தி வளர்க்குற மாதிரி இருக்கும். செழிப்பா வளர்க்கக்கூடாது சந்தனத்தை பொறுத்த வரைக்கும்.
சரி.
நெக்ஸ்ட் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா மகோகனின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு. இது இந்தியன் மகோகனி, இதுல ஆப்பிரிக்கன் மகோகனி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் ஆப்பிரிக்கன் மகோகனி, மகோகனி செலகன்சிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு வெரைட்டி இருக்கு. இது என்ன பயன்பாடுன்னு பாத்தீங்கன்னா நேரா வளரும் மரம், ஸ்ட்ரெயிட்டா வளரும். உங்களுக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது அடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டான மரம். நீங்க வயல் வரப்பு அந்த மாதிரி வைக்கலாம், நெல் வயல்ல வைக்கலாம். ஆஹ் மரம் வளர்க்கணும்னு ஆசை இருக்கும், எனக்கு விவசாயமும் பண்ணணும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த மகோகனி வச்சீங்க அப்படின்னா ஒரு வரப்புலயே வந்து இந்த மரப்பயிரை வந்து பயிர் பண்ணிக்கலாம். இதோட பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா போட்டு, ஃபர்னிச்சர் ஐட்டம் ஃபுல்லும் இப்போ திருச்சியில எல்லா ஏரியாவிலும் வந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு.
மகோகனி தான் பண்றாங்க, சரி.
மகோகனியில தான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஒரு அரோ மில்லு கூட இருக்கு.
ம்
அங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த மகோகனி மரம் வந்து அறுவைக்கெல்லாம் வந்துருச்சு. இப்போ ஃபர்னிச்சர் ஐட்டம் தேக்குல என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணலாம். தேக்கு கட்டை வந்து நீங்க ஒரு கட்டில் செய்யறதுக்கு செய்யறீங்க, ஒரு நூறு கிலோ வருது அப்படின்னா இந்த மரத்துல போட்டீங்க அப்படின்னா ஒரு அறுபது கிலோ இல்ல ஒரு எழுபது கிலோ வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லெஸ்ஸா இருக்கும்.
ம்
ஆனா குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா மரம் வந்து கெட்டியா இருக்கும்.
ம்
நார்மலா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். யூஎஸ்ஏல இருக்கிற ஒயிட் ஹவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மகுகனி மரத்தை தான் வந்து மேஜரா பயன்படுத்துறாங்க.
ம் வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவோமே அது.
ஆஹ் வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மகுகனி மரத்தை தான் மேஜரான ஃபர்னிச்சர் ஐட்டமோ இல்லை அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுக்கோ இந்த மரத்தை தான் யூஸ் பண்றாங்க.
ஆமாம். ஓஹோ.
இது வந்து பாத்தீங்கன்னா வெயிலுக்கு ம மரத்தை வெட்டி போட்டுட்டீங்கன்னா வெயிலுக்கு தாங்கும், தண்ணியில இருந்தா கூட ஊறனாலும் ஒன்றும் ஆகாது.
ம் ம்
ஆஹ் எல்லா ஃபர்னிச்சர் ஐட்டத்துக்கும் இது செய்யலாம்.
ஓ சரிங்க, ஓகே.
இது ஒரு நல்ல சிறப்பான மரம் தான். இது வந்து வேங்கன்னு சொல்லுவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டில், ஜன்னல், டோர் செய்யறதுக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ம். சரிங்க.
அந்த கண்ணாடி ஃபிக்ஸ் பண்றதுக்கு பீடிங்னு சொல்லுவாங்க. அந்த மரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு திக்னஸ்ல இருக்கிற ஒரு கட்டையில கூட ஆணி அடிச்சீங்கன்னா செதறாது மரம்.
ஆ.
மற்ற மரமா இருந்தா தேக்கு கூட ஒரு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா செதறிடும், அடிக்கும் போது ஒரு அடிக்கும் போது உடஞ்சு வந்துடும்.
ம்.
இந்த பூவரசு மரம் அப்புறமா இந்த வேங்க மரத்துல இருக்கிற அந்த பீடிங் கூட வந்து பாத்தீங்கன்னா உடையாது. மரம் உறுதியான மரம். டோர் செய்யறதுக்கு நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ.
ஃபர்னிச்சர் ஐட்டமும் நல்லா செய்யலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உதிர வேங்கை வேங்கைன்னு சொல்லுவாங்க இதை. ஆஹ் இதுல இருக்கிற இது வந்து மரத்துல இருந்து ஒரு பிசின் மாதிரி வரும், ஒரு ப்ரௌன் கலர்ல.
ஆமாங்க.
அதை வந்து மையா யூஸ் பண்ணலாம். ஆஹ் அப்புறமா லிப்ஸ்டிக்கா யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வேங்க மரத்துல இருந்து வர ஆமா டிஷ்டி பொட்டு நார்மலா யூஸ் பண்ற பொட்டு வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, இயற்கையா கிடைக்குது.
திஷ்டி போட்டு மாதிரி. ஓகே.
ஆஹ் இது வந்து மலைவேம்புங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு வருஷத்துல ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இது எந்த மாதிரி சூழ்நிலையில நல்லா வளரும்னு பாத்தீங்கன்னா மண்கண்டம் வந்து ஒரு ஆறு அடிக்கு மிகாம இருக்கு மிருக்க மிகமா மிகமா இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மலைவேம்பு வந்து நல்லா வளரும். தண்ணி வந்து நம்மளுக்கு கரும்புக்கு கொடுக்குற மாதிரி வந்து தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் மூணுல இருந்து நாலு வருஷத்துல வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு டன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வெட்டுக்கூலி எல்லாம் போக ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து எட்டாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ம்.
ஆஹ் இது ஷார்ட் டைம் க்ரோ பண்ணலாம். அது நான் வந்து ஒரு நாலு வருஷத்துக்குள்ள வந்து நட்டு வெட்டிக்கிறேன்றவங்க இந்த மலைவேம்பு வந்து தாராளமா வந்து இது பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் இண்டஸ்ட்ரி அப்புறமா பிளைவுட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மரங்களை வந்து சஜஷன் பண்றாங்க.
ம்.
மஞ்சள் கடம்பு, ஆஹ் இந்த கடம்ப மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மதுரை வந்து பூர்வீகமா இருக்கிற மரம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கட்டில் செய்யறதுக்கு வந்து உகந்த மரம். ஆஹ் பழமொழி கூட உண்டு, உடம்பை முறித்து கடம்பில் போடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, நாள் ஃபுல்லா ஒரு ஆண்மகன் வந்து வேலை செஞ்சு உடம்பு வந்து இப்ப ரொம்ப பெயினா இருக்குது அப்படின்னா அவனை வந்து அந்த கடம்ப மர கட்டில படுத்தாங்க அப்படின்னா அது ஃபிளாட்டா இருக்கும், உறுதியா இருக்கும், ஃபிளெக்சிபிளா இருக்காது.
ம்.
படுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு வலியெல்லாம் பறந்து போயிடும். கட்டிலுக்கு பேர் போன மரம் தான் இந்த மஞ்சள் கடம்பு.
கடம்ப மரம், மஞ்சள் கடம்பு.
இதோட உட்டு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல வரும். இந்த ஹார்ட்வுட் சாஃப்ட்வுட் அந்த மாதிரி ஒரு பிரிவுலாம் இல்லாம மையத்துல இருந்து வெளிப்பகுதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மரம் ஒரே இதாக தான் இருக்கும்.
ஆ. ஓகே.
யூஸ் பண்ணும்போது இந்த வேஸ்டேஜ் அது மாதிரி எதுவுமே வராது.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா மண்கண்டம் வந்து நார்மலா இருக்கிற இடத்துல வளரும், அதிகமா இருக்குன்னு அவசியம் இல்லை.
ம்.
நார்மலா இருக்கிற இடத்துல வளரும், வறட்சி தாங்கி வளரும். ஆஹ் நெல் வயல்ல சைடில் வைக்கலாம். இந்த மரத்தை வந்து நெல் வயல்ல வைக்கலாம், நார்மலான இடத்துல வைக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது அடி வரைக்கும் வளரும்.
ஓ.
சுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறு அடி வரைக்குமே நல்லா வளரும் மரம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழத்துக்காக வந்து நம்ம சாகுபடி சாகுபடி பண்றதுக்காக யூஸ் பண்ணலாம், வீட்டுக்குள்ள வளர்க்கலாம். இது வந்து ஒரு பாத்தீங்கன்னா டிம்பர் மரம் தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு மரம்னு சொல்லுவாங்க.
ம்.
நல்லா வறட்சியை தாங்கி வளரும். மண் வண்டை வந்து நார்மலா ஒரு மூணு அடியிலேருந்து நாலு அடி இருந்தா கூட போதும்.
ம்.
தண்ணியை தாங்கி வறட்சியை தாங்கி வளரும். உப்புத்தன்மை அதிகமா இருந்தாலும் இந்த மரம் மரம் வளரும்.
ம்.
ஒரு ஒரு ஆத்து ஓரங்கள்ல இது வந்து தண்ணி அதிகமா போயிட்டு இருக்குது, அந்த இடத்துல வேற மரம் வைக்க முடியல அப்படின்னா கூட இந்த நாவலை வைக்கலாம். ஆஹ் பழ மரம் தானே, இது வந்து டிம்பரா பயன்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு தாட் இருக்க இருந்துச்சுன்னா அப்படி கிடையாது.
ஆ.
நாவல்ல வர மரம் வந்து பாத்தீங்கன்னா தேர் செய்யலாம். அவ்வளவு பெரிய பாரத்தை கூட இந்த மரம் வந்து நல்லா தாங்கும்.
தாங்கும்.
ஆஹ் இந்த பலகையை வந்து பாத்தீங்கன்னா உளி வச்சு அடிச்சீங்கன்னா உளி உடஞ்சு போயிடும்.
ஆ.
பயன்பாட்டுல இல்லாத காரணம் வந்து இதை யூஸ் பண்ண முடியாதனால இல்ல, இதை வந்து நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியல நம்மளால. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த நாவல் மரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உறுதியானது. அதிகமா யாரும் பயன்படுத்துறது கிடையாது இந்த மரத்தை. இது பென்சில் மரங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கலர் நிலம், உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிற இடம், தண்ணியே வறட்சியா இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளரும்.
ம். ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா தேக்குல செய்யற மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்னிச்சர் செய்யலாம். அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா விறகுக்காகவும் ப- பயன்படுத்தலாம் அந்த மரத்தை. ஆஹ் நல்ல வறட்சியில நல்லா வளரும். வேற எந்த மரமே வளராத இடத்துல வந்து கூட பாத்தீங்கன்னா இது செழிப்பா வளரும்.
ம். சரிங்கண்ணா.
நம்ம நர்சரியிலே பாத்தீங்கன்னா இந்த மரம் எல்லா மரமும் கொஞ்சம் வெயிலுக்கெல்லாம் சோ இது பண்ண ஒரு வாடின மாதிரி இருக்கும்.
வாடின மாதிரி இருந்தாலும் ஆனால் செழிப்பாக இருக்கும்.
ஆனா இது மட்டும் செழிப்பாவே இருக்கும். நம்ம அடுத்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஈட்டி தோதகத்தின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இது ஈட்டி, தோதகத்தி, ரோஸ்வுட்டு இது எல்லாமே சொல்லுவாங்க.
ஆ.
ஆஹ் ஒரே பேர் தான்.
ஒரே பேர் தானா? ஆ.
இது குறிப்பா வந்து ஃபாரினருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு மரம்.
ஈட்டி மரம்.
ஆஹ் குறிப்பா வந்து ஒயிட் பீப்புளுக்கு வந்து இந்த மரத்தை வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆ.
அதனால போகும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த மரத்தை ஃபுல்லா வெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த மரம் அழிஞ்சிரும்னு சொல்லிட்டு கட்டிங் ஆர்டரே இல்லை.
இது வரைக்கும் இல்லைங்க.
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒயிட் பீப்புள் வந்து இதுக்கு கட்டிங் ஆர்டர் வந்து இல்ல, பேன் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆ.
அவங்க போயிட்டு நூறு இரநூறு வருஷம் ஆகுது. அப்பயும் பாத்தீங்கன்னா இன்னும் அழு அழியக்கூடிய மரங்கள்ல இருக்குது இது.
டிமாண்டாக இருக்கு.
ஆமா, இப்போ எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னா வெளியில இருந்து இம்போர்ட் பண்ற மரங்களை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திக்கிறாங்க.
இம்போர்ட் பண்ணி. ம்.
தமிழ்நாட்டுல வந்து இதுக்கு பேன் பண்ணிட்டாங்க.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் வளர்ந்துச்சுன்னா நல்லா வளரும்.
ஆ, சரி.
மண் வந்து பாத்தீங்கன்னா செம்மண், ஆஹ் கரிசல் மண் எல்லா மண்ணிலையும் வரும். மண்கண்டமும் இது மீடியமா இருந்தா போதும். நாலு அடி வரைக்கும் மண்கண்டம் இருந்தா போதும். ஆஹ் நல்லா வளர்ந்து வரும். இந்த மரத்துல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா உங்களால ஒரு நல்லா நன்கு வளர்ந்த மரத்தை வந்து வெட்ட முடியாது. கத்தியை வச்சு ஒருத்தரை வெட்ட சொன்னாங்கன்னா அது வெட்ட முடியாது.
ம். ஆ.
ரொம்ப கெட்டியா இருக்கும், ஆடு ரொம்ப ஆடா இருக்கும். ஏன் ஈட்டின்னு பேர் வந்தது அப்படின்னா ஆஹ் அந்த பழங்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மரத்தை வந்து ஆஹ் நெருப்பு போட்டு எரிப்பாங்க.
ஆ.
எரிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த மரம் வந்து பழுதடையும். அதை கல் வச்சு தேய்ச்சிருவாங்க. ஒரு மரக்கட்டையை வந்து பாத்தீங்கன்னா எரிச்சிட்டீங்கன்னா அந்த இடம் கரியா இருந்துச்சுன்னா கல் வச்சு தேய்ச்சிடலாம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மரத்தை வந்து நெருப்புலயே காட்டி காட்டி அதை ஷார்ப்பா பண்ணிடுவாங்க. அந்த ஷார்ப்பா பண்ணிட்டு வேட்டையாடுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மரத்தோட தறியில தான் பண்ணுவாங்க.
ஓ.
அதனால தான் ஈட்டிங்கிறது.
அதனாலதான் இதுக்கு பேரே வந்து ஈட்டி. இரும்பு மாதிரி இருக்கும் மரம். இதுக்கு ரோஸ் வுட்டுன்னு வர காரணம் என்னன்னா, வுட்டு வந்து பாத்தீங்கன்னா ரோஸ் கலர்ல இருக்கும்.
ஓ,
ரொம்ப காஸ்ட்லியான மரம் அது. நம்ம இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட்லியான மரம் அது.
ஈட்டிங்களா?
ஆமா, ஈட்டி மரம் தான். நீங்க நெட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதோட அர்த்தம் என்னன்றது தெரியும்.
ம், வேல்யூ தெரியும்.
செம்மரம் சந்தனம் தான் வந்து ரொம்ப பெருசா ஹைப் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ,
அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈட்டி வந்து ஒரு ஓவர்டேக் பண்ணும்.
ஓவர்டேக் பண்ணி வச்சுக்கலாம். சரி சரி.
இதோட இதோட மதிப்பு தெரிஞ்சவங்களுக்கு இது தங்கம்.
ஆ,
நல்லா தாராளமா இது வாங்கி வாங்கி பயன்படலாம். நம்ம நம்ம ஈசா நர்சரியில இது கிடைக்கும். இது நெக்ஸ்ட் பாக்குறது வந்து குமிழ் மரங்கண்ணா.
ம்
இது வந்து மலைவேம்பு சாகுபடி பண்ற மாதிரி தான் இந்த மரமும் சாகுபடி பண்ணணும்.
ம்
ஒரு ஷார்ட் டைம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல வெட்டுற மாதிரி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குமிழ் தேக்கு வந்து சாகுபடி பண்ணலாம்.
ஓகே. ம்
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்கண்டம் வந்து நாலுல இருந்து ஆறு அடி மண்கண்டம் வந்து இருக்கணும். செம்மண், களிமண் இதுல எல்லாத்துலயுமே இந்த மரம் வந்து நல்லா வளரும்.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள் பெட்டி, தீக்குச்சி, பிளைவுட் இண்டஸ்ட்ரி இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மரத்தை வந்து பயன்பாட்டுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆ, ம்
அது நெக்ஸ்ட் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கடம்புல வந்து பாத்தீங்கன்னா இது வெண்கடம்பு.
ம்
மஞ்சள் கடம்பை விட வந்து பாத்தீங்கன்னா இது வேகமா வளரும்.
ம்
நிழல் மரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டிம்பருக்காகவும் பயன்படுத்திக்கலாம். டுவெண்ட்டி இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகிடும்.
டுவெண்ட்டி இயர்ஸ்ல. பூவரசு மரங்கண்ணா. இந்த பூவரசு மரம் வந்து பாத்தீங்கன்னா பர்னிச்சர் செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உகந்தது. கதவு, ஜன்னல், வாசக்கால், இந்த ரொம்ப மைனூட்டா செய்யற பொருட்கள் செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பூவரசு மரம் வந்து பயன்படும். தேக்குக்கு இணையான மரம்னு சொல்லலாம் அதை.
ஓஹோ.
நீங்க பழைய காலத்து நம்ம முன்னோர்கள் இல்ல நம்ம பழைய ஆளுங்கிட்டலாம் வந்து கேட்டீங்கன்னா ஆஹ் பூவரசு மரத்துல வாசக்கால் போடுங்க அப்படின்னுவாங்க, பூவரசு மரத்துல டோர் போடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ஆ
அதோட மதிப்பு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால வந்து அதை வந்து இது செய்யறாங்க. நம்ம அடுத்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா பழ மரங்கள் வந்து பார்க்க போறோங்க. பழ மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கொய்யா. இது நாட்டு கொய்யா. ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஈல்டு வந்துடும்.
ம்
நீங்க நட்டுட்டு என்ன பண்ணணும்னா ஒரு மூணு அடி வந்த உடனே கவாத்து ஒரு கவாத்து பண்ணணும். செடியை வந்து கட் பண்ணி விட்டுறணும்.
ம் ம்
அடுத்து மூணு மாசத்துல ஒரு கவாத்து பண்ணணும். அடுத்து மூணாவது கவாத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ
ஒன்றரை வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கொய்யா வந்து கா காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஆ
நீங்க எவ்வளவு ஹைட் இருக்குங்களோ அவ்வளவு ஹைட்டுக்கு மரத்தை நீங்க மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா இதோட ஈல்டு வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து கொய்யா செடி. அதுக்கடுத்து நம்ம ஈசாவில வந்து பாத்தீங்கன்னா கொய்யா செடி, பெருநெல்லி, சீத்தா, நாவல், எலுமிச்சை இந்த மாதிரி பழ மரங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆ ஆ ஆ
இது வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்க ஒட்டுமொத்தமா வாங்கிக்கலாம்.
ம்
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிழல் மரங்கள் இருக்கு.
ஆ
நிழல் மரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபில்டர் மரம், இயல்வாகை இருக்கு, மந்தாரை இருக்கு, பாதாமிக்காய் இருக்கு.
ஆ ஆ ம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஷாவில வந்து கிடைக்கும்.